அம்மம்மாவின் இறுதி நிமிடத்தில் இளைப்பாறும் எனது வலிகள். பெற்றவள் தாயாக இருந்தாலும் என்னை வளர்த்து விட்டது நீங்கள்தானே. நினைவே தெரியாத நிமிடத்தில் இருந்து இந்த சுமையை தூக்கி உங்கள் சொத்தாக வளர்த்து விட்டீர்களே. தாய்முகம் மறந்து உங்கள் முகமே தாய்முகம் என்று பாசத்தால் நினைக்க வைத்தீர்களே. அம்மாவின் உறவை விட அம்மம்மாவின் உறவே இந்த உலகில் புனிதம் என்று புரிய வைத்தீர்களே. அன்று நீங்கள் அசைவே இல்லாமல் கிடந்தபோது என் கண்ணீரும் கதறலும் காதுகளில் கேட்கலையோ? கண்கள் மூடி நீங்கள் கிடந்ததை நினைக்கும் போது இன்னமும் நெஞ்சம் பதறுகிறதே. அன்பான எண்ணம் கொண்டு கோபமாய் இனி யார் என்னை திட்டுவது? நாட்கள் கடந்ததும் காணவில்லை என்று யார் என்னை பார்க்க வருவது? குறையாத சிரிப்போடு குதூகலிக்கும் உங்கள் வார்த்தைகளை எப்போது கேட்பது? உண்மையில் இருக்கும்போது தெரியவில்லை, இழந்த பின்புதான் இனிப்பின் கசப்பு தெரிகிறது.